السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله المولانا العظيم. பாக்கியம் நிறைந்த துல்ஹஜ்ஜினுடைய சிறப்புகளை குறித்து ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்கிறோம். ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதம். அல்லாஹ் தஆலா 12 மாதங்கள் படைத்து ஃபீஹா அர்பஅத்துன் ஹுரும், இந்த மாதங்களில் 4 மாதங்களை சிறப்புப்படுத்தியதாக அல்லாஹ் பேசுகிறார். துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப், இந்த மாதங்கள் அல்லாஹ்வால் கண்ணியமாக்கப்பட்ட மாதம். இந்த 4 மாதங்களில் ஒரு மாதம் நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய துல்ஹஜ்ஜினுடைய மாதம். இந்த மாதத்திற்கு என்று ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. இரண்டாவதாக அல்லாஹு தஆலா இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 தினங்களை குறித்து பேசுகிற பொழுது சத்தியம் செய்து அல்லாஹ் பேசுகிறார். அல்லாஹ் ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்கிறான் என்றால் அதனுடைய கண்ணியத்தை இந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும், விளங்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சத்தியம் செய்வார். அந்த அடிப்படையில் வல் ஃபஜ்ர் வலையாலின் அஷ்ர் என்று 10 இரவுகளின் மீது, இந்த 10 தினங்களின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்து திருக்குர்ஆனில் பேசுவதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் மிகவும் விரும்புகிறான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை புகாரியில் நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை அஹப்புல்லாஹ், அல்லாஹ் மிகவும் நேசிக்கிறான் என்று சொன்னார்கள். உடனே சஹாபிகள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்கிறார், அதை விடவுமா இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமலுக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறது என்று கேட்டார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு போருக்கு ஒரு மனுஷர் போனாரு, போய் அதில் உயிர் தியாகம் செய்து விட்டார். அப்படியாப்பட்டவரை தவிர்த்து போருக்கே ஒரு மனிதர் சென்று அவர் கொண்டு சென்ற எல்லா பொருளையும் மீண்டும் கொண்டு வருகிறார், அவருடைய உயிரோடு வருகிறார். அப்படியாப்பட்ட மனிதரை விடவும் இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய நல்லடியார்களுக்கு அல்லாஹ் அந்த செய்யக்கூடிய அமல்களை நேசிக்கிறான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமான ரமலானுடைய கடைசி அந்த 10 தினங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 தினங்களுக்கு கொடுக்கவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. துல்ஹிஜ்ஜா ரமலானுடைய கடைசி 10ல கியாமுல் லைல் தொழுகணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய மஹல்லாவுல தொழுகை நடைபெறலைன்னா அடுத்த மஹல்லாவுக்கு, அடுத்த ஊர்களுக்கு, அடுத்த ஏரியாக்களுக்கெல்லாம் போய் தொழக்கூடிய ஒரு சூழல்லாம் நம்முடைய பகுதியில நம்முடைய மக்களிடத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப ரமலானுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த நாளில் அல்லாஹ் அதிகமாக நேசிக்கிறான் அமல்களை என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிற பொழுது இந்த நாட்களில் நல்ல அமல்கள் செய்வதை அதிகமா நம்ம என்ன செய்யறது இல்லை, பார்க்கிறது இல்லை, அதை ஞாபகத்துல கூட வைக்கிறது இல்லை. இது ஒரு சிறந்த நாள் என்பது கூட நம்முடைய சிந்தனைக்கு என்ன இல்லை, வருவது இல்லை. ஒரு இடத்துல ஒரு 10 பிள்ளைங்க இருக்கிறாங்க. 10 பிள்ளைகளுக்கும் 10 விதமான சிறப்புகள், 10 விதமான திறமைகள் இருக்கும். ஒரு பிள்ளை இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிறப்பு இன்னொரு பிள்ளை இடத்துல இருக்காது. ஆனா எல்லாமே சிறப்பானவர்கள் தான், எல்லாம் தனித்துவம் வாய்ந்தவர்கள் தான். அதுபோன்றுதான் ரமலானுக்கு என்று ஒரு சிறப்பு இருக்கிறது, மற்ற மாதங்களுக்கு சில சிறப்புகள் இருக்கிறது. அதுபோன்று தனித்துவமாக இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் 10 தினங்களுக்கு சிறப்பு இருப்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல அதிகமா திக்ர்கள் செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஃபஅக்திரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகமாக நீங்கள் ஓதுங்கள். வத்தக்பீர், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரை நீங்கள் ஓதுங்கள். வத்தஹமீத், அல்ஹம்துலில்லாஹ் என்று நீங்கள் ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அஹ்மது போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எங்களுடைய பள்ளியில கூட ஜும்மாவுல கூட சொன்னேன், பொதுவா துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை 9 வந்துவிட்டால் 9 ஃபஜ்ரில் இருந்து பிறை 13 அசர் வரைக்கும் எல்லா பள்ளிகளிலேயும் தக்பீர்கள் ஓதப்படும். தனிச்சு தொழுதாலும் சரி, பெண்கள் வீடுகளில் தொழுதாலும் சரி, ஜமாத்தாக நாம தொழுதாலும் சரி, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு என்ன செஞ்சாகணும்? தக்பீர் சொல்லி ஆகணும்.
இந்த சுன்னத்து இருக்கிறது. ஆனால் துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை வந்துவிட்டால், பார்த்து விட்டால் அதிலிருந்து தக்பீர் ஓதுவது சுன்னத்து. உலமாக்கள் பெருமக்கள் சொல்லுவாங்க, சுன்னத்துல் மஹ்ஜூரா என்று பதிவு செய்கிறார்கள். இந்த மார்க்கத்துல விடப்பட்ட சுன்னத்துகள் ஏராளம் இருக்கிறது, நடைமுறை இல்லாமல் செத்து போய்விட்டது. அப்படியாப்பட்ட சுன்னத்துகளில் ஒரு சுன்னத்து துல்ஹிஜ்ஜாவினுடைய பிறை கண்டதிலிருந்து தக்பீர் சொல்வது என்பது அது ஒரு சுன்னத்து. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு போன்றவர்கள் எல்லாம் துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் நாள் வந்து விட்டாலே பஜாருக்கு போய் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்ற தக்பீரை ஓதுவார்கள். அந்த தக்பீரை கேட்ட நல்லடியார்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? அவங்களும் தக்பீர் சொல்லுவாங்க. இந்த சுன்னத்து இன்னைக்கு இல்லாமல் போய்விட்டது. மார்க்கம் எந்த அளவுக்கு சொல்றதுன்னு சொன்னா, குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணியை நீங்கள் கண்டால் தக்பீர் சொல்லணும். குர்பானிக்கு பிராணி வாங்க போறோம், தக்பீர் சொல்லணும். நமக்கு முன்னால் கடந்து போகுது, தக்பீர் சொல்லணும். இப்படியெல்லாம் மார்க்கம் சொல்லும். இந்த சுன்னத்தை நாம் என்ன செய்யணும்? ஹயாத்தாக ஆக்க வேண்டும். குறிப்பாக இந்த 10 தினங்களில் குறைந்தது ஒரு குர்ஆனையாவது நாம் என்ன செய்யணும்? ஓதி முடிக்கணும், முயற்சி செய்யணும். ஒரு சிறந்த நாள் அல்லவா? அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான அமல்கள் செய்யக்கூடிய நாள்கள் அல்லவா? நாம என்ன செஞ்சாலும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப ஆக சிறந்த அமல் எது? குர்ஆனை ஓதுவது. குர்ஆனை ஓதணும். குறைந்தது இரவு நேரங்கள்ல 2 ரக்காத்துகள் தஹஜ்ஜத் நாம் என்ன செய்யணும்? தொழுகணும். முடிந்த அளவுக்கு நோன்புகளை அதிகமா நோற்பதற்கு முயற்சிகள் செய்யணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்டார், இந்த சிறப்பான 10 தினங்கள்ல நஃபிலான உபரியான நோன்புகள் நான் வைக்கவா, அல்லது எனக்கு ரமலான்ல விடப்பட்ட நோன்பு இருக்கிறது, அந்த நோன்பை நான் வைக்கவா என்று கேட்டார். அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, உபரியான நோன்பை வைக்காத அப்படின்னு சொன்னாங்க. நஃபிலான நோன்பை வைக்காத. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை உனக்கு இருக்குதா இல்லையா? ஃபர்தில் நீ குறைவு செய்திருக்கிறாய், குறை செய்திருக்கிறாய். அந்த குறையை நீ என்ன செய்யணும்? நிறைவாக ஆக்கணும். அதனால் நீ ரமலானில் விட்ட அந்த நோன்பை கலாவாக முதல்ல வச்சிரு. வைத்த பிறகு ததவ்வுஉ பஅத மா ஷிஅத, அதற்கு பிறகு உனக்கு நஃபிலான நோன்பு எவ்வளவு வைக்க முடியுமோ உன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு நீ வைத்துக்கொள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியை பைஹக்கி போன்ற ஹதீஸுடைய நூல்களில் நாம் பார்க்கிறோம். கடைசியாய் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பிறை 9 அரஃபாவுடைய நாள். அந்த அரஃபாவுடைய நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்குமாறு நமக்கு ஏவி இருக்கிறார்கள். யார் அந்த நாளில் நோன்புகள் நோற்கிறார்களோ, யுகஃபிர சனத்தல் மாதியா வல் பாக்கியா, கடந்த ஆண்டு வரும் ஆண்டு இந்த 2 ஆண்டுகளுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஒரு நாள் கூட இல்ல, காலையில இருந்து மக்ரிப் வரைக்கும் நோன்பு வைக்க போறோம். அதற்குண்டான அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்ன? 2 வருஷத்திற்குண்டான பாவ மன்னிப்பை தருகிறான். இப்ப நம்ம ஒரு கம்பெனில வேலை செய்யறோம், சும்மா ஞாயிற்றுக்கிழமை வாப்பா வேலைக்கு வாப்பான்னு சொன்னா போவோமா? போக மாட்டோம். எப்பா நீ ஞாயிற்றுக்கிழமை வா, உனக்கு 2 வருஷம் உண்டான சேலரி அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தரேன் அப்படின்னு சொன்னா சும்மா நடக்க முடியாம படுத்து கிடக்கக்கூடிய ஆள் என்ன செய்யும்? வேகமா போயிடுவாண்டா, 2 வருஷம் கூடிடா ஒரு நாளைக்கு வேலை செஞ்சா போவா இல்லையா? அதனுடைய வேல்யூ நமக்கு தெரியுது, அதனால நம்ம போயிடுவோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த நோன்பினுடைய மகத்துவம் நமக்கு புரியாததுனால நோன்பினுடைய விஷயத்தில் ரொம்ப அலட்சியமாக இருக்கிறோம். அதனால் அரஃபாவுடைய நோன்பை நாம் நோக்க வேண்டும். அந்த நாள் என்பது ஆக சிறந்த நாள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான நரகத்திற்கு என்று முடிவு செய்தவர்களை எல்லாம் விடுதலை செய்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படியாப்பட்ட ஒரு புனிதமான நாள் அந்த நாள். யூதர்கள் கூட அந்த நாள் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல இதோடு என்னுடைய செய்தியை முடிப்பேன். ஒரு யூதர் வந்தார். குர்ஆன்ல ஒரு இறைவசனம் இருக்கிறது. அந்த இறைவசனம் அது இறங்கிய நாள், அந்த இறைவசனம் மாத்திரம் எங்களுக்கு கிடைத்தால் அது இறங்கிய நாளில் நாங்கள் பெருநாளாக குதூகலமாய் சந்தோஷமாய் கொண்டாடுவோம் என்று சொன்னார். யார் சொன்னா? ஒரு யூதன் சொன்னான். அது என்ன ஆயத்து? அது இறைவசனம், ரதீத்து பில்லாஹி ரப்பா வ பில் இஸ்லாமி அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீத்து லக்கும் அல் இஸ்லாம தீனா. இந்த மார்க்கத்தை நான் சம்பூர்ணப்படுத்தி விட்டேன், இந்த மார்க்கத்தை தீனாக மார்க்கமாக நான் ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த இறைவசனம் இறங்கிய அந்த நாள் எப்பொழுது இறங்கியது? துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை 9 அரஃபாவுடைய நாள்ல இறங்குச்சு. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அந்த நாள் எனக்கு தெரியும், எந்த இடத்துல இறங்குச்சுன்னு தெரியும், அரஃபாவுடைய மைதானத்துல இறங்குச்சு, எந்த கிழமையில ஜும்மாவுடைய நாள்ல இறங்கியது என்ற செய்தி எனக்கு தெரியும் என்று உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள் என்ற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். இந்த மார்க்கம் பூர்த்தியான மிக சிறந்த நாள் அரஃபாவுடைய நாள். அதனால் இந்த 9 நாளும் ஒரு 10 நாளும் நம்ம என்ன செய்யணும்னா அதிகமாக அல்லாஹ் இடத்துல அமல்கள் செய்யணும். நமக்கு வித்தியாசம் தெரியணும். மற்ற நாட்களில் இல்லாம இந்த நாட்களில் கொஞ்சம் அதிகமா நம்ம என்ன செய்யறோம், அமல்கள் செய்கிறோம் என்று நமக்கே ஒரு திருப்தி என்ன செய்யணும், இருக்கணும். அந்த அளவுக்கு நாம என்ன செய்யணும், நல்ல அமல்களை செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியாப்பட்ட நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
துல்ஹஜ்ஜாவுடைய 10 நாட்களுடைய சிறப்பை பற்றி தெளிவாக நமக்கு முன்னால் எடுத்து கூறிய மௌலானா அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ்.